Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தாங்க பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரம்ஜான் ப்ரிப்பரேஷன் வீடியோஸ் தான். ஸோ மளிகை சாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து எல்லாமே ரீஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே பெருநாள் நல்வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். So Eid Mubarak to all. So எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. ஸோ நிறைய ஈகை குணத்தோட நிறைய அமல்களை வந்து செய்யுங்க. நல்லது மட்டுமே எடுத்துடலாம். நம்மளோட லைஃப்பில் பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவிட்டி இருக்கும். ஸோ நெகட்டிவிட்டி எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு பாசிட்டிவிட்டி மட்டுமே நம்ம எடுத்துக்கணும். So spread positivity. So எல்லாரோடையுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இந்த ஈதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுங்கள். ஸோ நான் கிராசரிஸ் வாங்கும் போதே பார்த்திங்கன்னா மந்த்லி கிராசரிஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா ஈதுக்கானது எல்லாமே சேர்த்தியே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ நீங்கள்லாம் உங்களுடைய வீட்டில் ரம்ஜான் ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டீங்களா? கிராசரிஸ் எல்லாம் வாங்கிட்டீங்களா? பிள்ளைங்களுக்கெல்லாம் பெருநாளுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மந்த்லி கிராசரிஸ் எல்லாமே வாங்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து 50 கிராம் 100 கிராமாக வாங்காமல் நீங்கள் வந்து ஒரு 4 மெம்பர்ஸ் இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம்ஸ் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மந்த்லியே நம்ம வந்து திரும்பி கடைக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் வராது. எப்படி இருந்தாலுமே நம்ம இடையில போயிட்டு ஒரு டைம் வாங்குவோம். இந்த மாதிரி கிராசரிஸ் எல்லாமே வாங்க வேண்டிய அவசியம் எல்லாமே இருக்காது. ஸோ பொட்டுக்கடலை எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம் சட்னிக்கு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது. வீட்டில் பார்த்திங்கன்னா புளி வந்து எப்பயுமே அதிகமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அம்மா வீட்டுக்கு போனோம்னா அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். இந்த டைம் நான் கடையில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த வத்தல் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. என் ஹஸ்பண்டுக்கு பார்த்திங்கன்னா நான் சிக்கன் குழம்பே வச்சுருந்தாலும் அதுக்கு இந்த வத்தல் இருந்தால் தான் சார் சாப்பிடுவார். ஸோ அதனால் இந்த வத்தல் வாங்கிட்டு வந்து எல்லாமே கலந்து வச்சுப்பேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த பேட் அப்பளம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அயான் குட்டிக்கு ரொம்பவே பிடிக்கும். அடிக்கடி எடுக்கக்கூடிய கிராசரிஸ் எல்லாமே நான் வந்து எடுத்து டப்பாவில் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். மற்ற மற்ற கிராசரிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். அதாவது அந்த தானியங்கள், அப்புறம் நட்ஸு இதெல்லாமே ஒரு இதுலேயுமே, அப்புறம் மாவு வெரைட்டிஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான இந்த மூங்கில் அரிசி வாங்கியிருக்கேன். ஸோ இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணியிருக்கேன். என்னடா ஒரு 4 டேஸ் வீடியோஸ் போட்டால் அதுக்கப்புறம் நிறுத்திட்டான்னு நினைக்காதீங்க. இப்போ வந்து ரம்ஜான் இருக்கிறதுனால கண்டிப்பாக என்னால் வந்து அந்த டயட்டை வந்து ஃபாலோ பண்ண முடியல. இன்ஷால்லா கண்டிப்பாக ஈதுக்கு அப்புறம் நான் வந்து கண்டிப்பாக போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற மற்ற வேலைகள் எல்லாமே பார்த்துட்டேன். துணி துவைக்கிறது, பெட்ஷீட் துவைக்கிறது எல்லாமே பார்த்துட்டு, ஸோ பிரியாணி செய்கிறதுக்காக கொஞ்சம் டபரா, அப்புறம் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான சாமான்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். மாஃப் ஸ்டிக், அப்புறம் வந்து வைப்பரு, அப்புறம் பாட்டில்ஸ் அது அதெல்லாம். ஸோ இந்த சாமான்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். பக்கத்தில் இங்கே ரோஜா ஸ்டோருன்னு இருக்குது. ஸோ அங்கே தான் நான் எல்லாமே வாங்குவேன். மேக்ஸிமம் அங்கே குவாலிட்டியுமே நல்லாயிருக்கும், ரேட்டுமே பார்த்திங்கன்னா அஃபோர்டபுளாக இருக்கும். இந்த 6 பாக்ஸ் பார்த்திங்கன்னா 45 ருபீஸ் தாங்க. ஸோ ரொம்பவே குட்டி குட்டியாக அழகாக இருந்தது. அது இல்லாமல் என்னோடய most most favourite grey colour. So அந்த மாதிரி பார்த்து பார்த்து ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த இது பார்த்தீங்கன்னா 8 ருபீஸ் தான். ஸோ க்யூட்டாக இருந்தது. ஸோ நம்ம யூடியூப்காக நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த சின்ன சின்ன கிண்ணம், அப்புறம் வாட்டர் பாட்டில் இதெல்லாமே வாங்கிட்டு வந்து, ஆக்சுவலாக வாங்க போனது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மாஃப் ஸ்டிக் மட்டும் தான் வாங்க போனதுங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா பில்லை தீர்த்தி விட்டுட்டேன். ஸோ ஹஸ்பண்ட் வந்து முறைச்சிட்டே வந்திருந்தார். அப்புறம் அரிசி கொட்டி வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 kg பிடிக்கிற மாதிரி ஒரு டப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்த உடனே கையோட அரிசியுமே ரீஃபில் பண்ணி வச்சுட்டேன். இந்த டப்பா பார்த்திங்கன்னா 170 ருபீஸ். நல்லா இருந்ததுல, அழகாக இருக்குல்ல. ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிராசரிஸ் டப்பா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இதையும் அப்படியே வாங்கிக்கலாம்னு சொல்லி வாங்கிட்டேன். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு அடிக்கடி பவர் கட் ஆகுதுங்க. அதனால் இந்த காத்தாடியும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரம்ஜானுக்கான ட்ரெஸ் பர்ச்சேசிங் தான். ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கடைக்கு போயிருந்தேன். அங்கே எனக்கு வந்து அவ்வளோவா பிடிக்கல. ரேட்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்த மாதிரி இருந்தது. அதனால் பக்கத்தில் நாங்கள் ரெகுலராக எடுக்கிற ஷாப்புக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ரீல்ஸ் எல்லாமே கொஞ்சம் எடுத்துகிட்டு ட்ரெஸ் ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவே ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 27 அன்னைக்கு எல்லாமே போட்டாச்சு. 27 அன்னைக்கு போட்ட ட்ரெஸ்ஸு வீடியோலாம் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஹஸ்பண்டோட ட்ரெஸ் தாங்க இந்த டைம் வேறு லெவலில் இருந்தது. ஷமீரோட டிஷர்ட்டு, எனக்கு பார்த்திங்கன்னா 2 குர்த்தி, இந்த சாரீ பட்டு சாரீ பார்த்திங்கன்னா அம்மா எடுத்து கொடுத்தது. ஸ்லிப்பரு, வளையல், பூ போட்டு. ஸோ ஆம்பளை பிள்ளைங்களுக்கு எல்லாமே அந்த அளவுக்கு இல்லவே இல்லைங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் வளையல், மெகந்தி, மருதாணி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லிஸ்ட்டு போயிட்டே இருக்குது. ஸோ இன்ஷால்லா எல்லாருமே ஹாப்பியாக இந்த ஈதை வந்து எடுத்துகிட்டு போங்க. நானும் ரம்ஜானுக்கான ப்ரிப்ரேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு சின்ன கஷ்டம் என்ன அப்படின்னா, இந்த ஈதுக்கு மாமியார் வீட்டுக்கும் போக முடியல, அம்மா வீட்டுக்கும் போக முடியல. ஸோ ஷமீரோட எக்ஸாம் நடக்கிறனால இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு ஈதாவது நாம் போயிட்டு ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணலாம். ஸோ எல்லாருமே ஃபேமிலியோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். எல்லாருமே நிறைய நிறைய துவா செய்யுங்க. வழிகள் எல்லாம் தேய்பிரையாய் தேயட்டும், வசந்தமெல்லாம் வளர்பிறையாய் வளரட்டும். ஸோ அனைவருக்கும் இனிய புனித ரமலான் நல்வாழ்த்துக்கள். ஸோ thanks for வாட்சிங்.